அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரீகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்துவஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடம் வழிபடுகிற வாராகியும் இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்க குடும்பத்தாருக்கு நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய தாய்மார்கள் எனக்கு ஃபோன் பண்றது, என்னுடைய மகள் படிப்புல மந்தமா இருக்காங்க, என்னுடைய மகன் படிப்புல மந்தமா இருக்காங்க, இதுக்கு ஏதேனும் தாந்திரியங்கள் இருக்கா வெளியிடுங்கன்னு கேட்டத்தின் பட்சத்தில் இந்த தாந்திரிகத்தை வெளியிடுறோம். நீங்க பயன்பெறுறது மாதிரியே மற்றவங்களும் பயன்பெறணும், உங்க உறவு நண்பர்கள் பயன்பெறணும்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரியா? பிரிஞ்சி இலைன்னு ஒன்று இருக்கு. பிரியாணியில பயன்படுத்துகிற பிரிஞ்சி இலை, மசாலால பயன்படுத்துகிற பிரிஞ்சி இலை. இதுல ஒரு 51 இலை எடுத்துக்கங்க, ஓட்ட உடசல் இல்லாம. அந்த பிரிஞ்சி இலையில உங்களுடைய மகள் படிப்பு மந்தமா இருக்குன்னா, என்னுடைய மகளுக்கு நல்ல கல்வித்திறன் வரணும், அறிவுத்திறன் வரணும் அப்படின்னு அந்த 51 இலையில எழுதி பச்சை கற்பூரத்துல அந்த இலையை கற்குங்க. எப்ப செய்யலாம்? எந்த கிழமையும் செய்யலாம், எந்த நேரத்திலையும் செய்யலாம், ஒன்றும் தப்பே இல்லை. மகன் பேர் எழுதலாம், மக பேர் எழுதலாம். உதாரணத்துக்கு கணவனுக்கு தொழிலில் மந்தமா இருக்குன்னா அதையும் எழுதலாம். இதை பெண்கள் தான் செய்யணுமா? பெண்கள் செய்யலாம், ஆண்கள் செய்யலாம். 51 பிரிஞ்சி இலையில நீல கலர், சிவப்பு கலர், கருப்பு கலர் எந்த பேனாவானாலும் எழுதி என்ன விஷயம் உங்களுக்கு வேணுமோ அதில் எழுதி அதை பச்சை கற்பூரத்தில் அந்த இலையை 51 இலையையும் கருக்கி அந்த சூடு ஆறுனத்துக்கு பிறகு கொஞ்சம் போல் நெய்யவோ எண்ணெயவோ விட்டு குழப்புனீங்கன்னா மை மாதிரி வரும். அதை வலிச்சு எடுத்து ஒரு டப்பாவில் வச்சு, ஒரு வாழலையில் அந்த டப்பாவை வச்சு அதுக்கு முன்னாடி சக்கரை பொங்கல் போட்டு பழந்தேங்காவெல்லாம் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணி இஷ்ட தெய்வத்தை கூப்பிட்டு இல்லை குலதெய்வத்தை கூப்பிட்டு அதுக்கு உரு கொடுத்து அந்த மையம் உங்களுடைய மகத்தலைகளை வைக்கும் பொழுது ஒரு 10-15 நாளில் நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. படிப்பு மேலே ஒரு ஆர்வம் வரும், அறிவுத்திறனாக இருப்பாங்க, திருப்புருன்னு முழிக்க மாட்டாங்க, கேட்ட கேள்விக்கு டான் டான் பதில் எழுதுவாங்க, டான் டான் பதில் சொல்லுவாங்க. இதை வேற வேற மாதிரியும் இந்த மையம் நீங்கள் பயன்படுத்தலாம். சந்தேகம்னா ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் சொல்லித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.